இந்திய பெண்கள் கபடி அணி டாக்கா உலகக்கோப்பை வெற்றி பெற்ற பின் அதன் பயிற்சியாளர் சென்னை வருகை புரிந்தார். பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் நடைபெற்ற பெண்கள் உலகக்கோப்பை கபடி போட்டியில் தங்கப்பதக்கத்தை வென்ற இந்திய கபடி அணியின் பயிற்சியாளர் கவிதா டெல்லி வழியாக சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். சென்னை விமான நிலையம் வந்தடைந்த அவருக்கு உறவினர்கள், நண்பர்கள், விளையாட்டு வீராங்கனைகள் என அனைவரும் மாலை அணிவித்து சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் இந்திய கபடி அணியின் அண்டர் எயிட்டீன் போட்டியின் தங்கப்பதக்கம் வென்ற கண்ணகி நகரை சேர்ந்த கபடி வீராங்கனை கார்த்திகா சால்வை அணிவித்து உற்சாகமாக வரவேற்பு அளித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் அப்போது கூறுகையில், டாக்காவில் நடைபெற்ற உலகக்கோப்பை கபடி போட்டியில் இந்தியா பதிமூன்று வருடங்கள் கழித்து வென்று தங்கப்பதக்கத்தை வென்றிருப்பதாக தெரிவித்தார். ஈரான், சைனா, இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் இந்த போட்டியில் பங்கேற்றன. அதில் அரையிறுதிப் போட்டியில் ஈரான், சைனா உள்ளிட்ட நாடுகள் மிகவும் கடினமாக இருந்தார்கள் என்றும் தெரிவித்தார். தமிழகத்தில் கபடி போட்டி நன்றாக வளர்ந்து வருகிறது என்றும் அதனால்தான் இந்திய அணிக்கு தேர்ச்சி பெற்று விளையாடுகிறார்கள் என்று தெரிவித்தார். மேலும் அனைத்து போட்டிகளிலும் பங்கேற்கும் வீரர்களுக்கு அரசு உதவி செய்கிறது என்றும் அதேபோல அந்த போட்டிகளில் பங்கேற்கும் பயிற்சியாளர்களுக்கும் அரசு ஊக்குவிக்க வேண்டும் என்றும் இந்திய கபடி அணியின் பயிற்சியாளர் கவிதா கோரிக்கை வைத்தார். எங்களை போன்ற பயிற்சியாளர்களுக்கு அரசு ஊக்குவிக்கவில்லை என்பது மிகவும் வருத்தமாக இருக்கிறது என்று தெரிவித்தார். பங்களாதேஷ் நாட்டில் நிலநடுக்கம் உள்ளிட்டவை வந்ததும் அந்த நிலநடுக்கத்திலும் தங்களை காத்துக்கொண்டு போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றும் இந்திய கபடி அணியின் பயிற்சியாளர் கவிதா தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Kavitha Selvaraj, Asian gold medalist, Indian team captain, Dhyan Chand awardee. இப்போ வந்து கண்டினியூஸாக த்ரீ டைம்ஸ் வந்து இந்தியன் டீம் கோச்சாக போயிருக்கேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி ஒரு பிளேயராக அச்சீவ்மெண்ட் பண்ணணும், அதே மாதிரி ஒரு கோச்சாகவும் கண்டினியூஸாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இப்போ வேர்ல்டு கப் பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமா இந்த வேர்ல்டு கப் நடந்திருக்கு. அதில் தமிழ்நாட்டிலேருந்து கோச்சாக போய் ஒரு ஒருத்தர் வந்து மெடல் வாங்குறதுன்றது வந்து பெரிய விஷயம். அது அது நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்காக நான் வந்து க்ரெடிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது அப்படின்றதுனால வந்து எல்லா கண்ட்ரீஸும் வந்து ரொம்ப நல்லா டஃப்பாக இருந்தாங்க. எஸ்பெஷலி செமிஃபைனலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஈரானும் சைனீஸ் தைப்பவும் செமி ஃபைனலில் வந்து சைனீஸ் தைப்பவும் ரொம்ப டஃப்பாக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது மேட்ச்சு, பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது மேட்ச். ஃபஸ்ட் ஹாஃபில் பார்த்திங்கன்னா ட்ரா, ஒரு ரெண்டு பாயிண்டில் லீடிங்கில் இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து எல்லாமே ஒரு ஆறு பாயிண்ட் எட்டு பாயிண்டில் வந்து லீடிங்கில் நாங்கள் வின் பண்ணோம் இந்தியா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார்.
கடந்த முறை க இவங்க கார்த்திகா அவங்க வந்து அந்த பார்ட்டிசிபேட் பண்ண டீம் வந்து நல்ல ப்ளே பண்ணி வின் பண்ணிட்டு வந்தாங்க. அதே போல் இந்த முறையே வந்து வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த டீமுக்கும் அந்த டீமுக்கும் என்ன வித்தியாசம்?
சார் அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்டர் எயிட்டீன். அது அதுவும் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிளேயர் போய் இந்த அளவுக்கு வின் பண்ணது வந்து பெரிய விஷயம். அது அது அண்டர் எயிட்டீன். அது இது வந்து விமன்ஸு, இது வந்து சீனியர். இது இதுதான் வந்து பெருசு. இது வேர்ல்டு கப். இது இது பெருசு. இது இது பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமா இது செகண்ட் வேர்ல்டு கப் இப்போ நடக்குது.
என்னங்க சார்?
தமிழ்நாட்டுல கபடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் கபடி வந்து முதல்ல இருந்ததை விட நல்லா க்ரோத் வந்து நல்லா இருக்குது. அதனால தான் எங்களால் வந்து அச்சீவ் பண்ண முடியுது. கவர்மெண்ட் வந்து நல்லா ஸ்போர்ட்ஸ் எஸ்பெஷலி எல்லாத்துக்குமே எல்லா கேமுக்குமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிளேயர்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஊக்குவிது ஊக்குவிக்கிறாங்களோ அதே மாதிரி கோச்சஸையும் ஊக்குவிச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோட தனிப்பட்ட கருத்து இது. ஏன்னா ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏஷியன் கேம்ஸ் போயிட்டு வந்தேன், அதில் கோல்டு மெடலு. அதுக்கப்புறமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச்சில் வந்து சிக்ஸ்த் ஏஷியன் சாம்பியன்ஷிப்பில் வந்து இந்தியன் டீம் கோச்சாக போயிட்டு வந்தேன், அதுலேயும் கோல்டு மெடல். இப்போ மூணாவது முறையாக கண்டினியூஸாக வந்து வேர்ல்டு கப்லேயும் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் போயிட்டு இந்தியன் டீம் கோச்சாக இருந்து கோல்டு மெடல் எடுத்து கொடுத்துருக்கோம். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எப்படி வந்து ஒரு பிளேயரை வந்து நம்ம வந்து ஊக்குவிக்கிறோமோ அதே மாதிரி தான் கஷ்டப்பட்டு தான் வந்து ஒரு கோச்சாக வந்து நாங்கள் இது பண்ணோம். ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே விளையாட முடியாது இல்லையா? நாங்கள் பிளேயராகவே கடைசி வரையும் இருக்க முடியாது. நாலு இன்டர்நேஷ்னல் கோல்டு மெடல் எடுத்திருக்கோம். இந்தியன் டீம் கேப்டனாகவும் இருந்திருக்கேன் நான். இப்போ வந்து எங்களால் கோச்சாக தான் அச்சீவ் பண்ண முடியும். அதுவும் வந்து ஒரு பதினாலு பேருக்கு வந்து ஒரு இந்தியாவிலேயே ஒரு ரெண்டு கோச் தான் எடுக்கிறாங்க. அதில் ஒருத்தர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஒரு கோச்சாக இருக்காங்க அப்படின்றது வந்து பெரிய விஷயம். இப்போ ஒரு பிளேயர் வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு டாப்பில் இருக்க முடியும், எக்ஸ் அதிகபட்சம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு டாப்பில் இருக்க முடியும். ஆனால் வந்து ஒரு கோச் நினச்சா எத்தனை பிளேயரை ஒன்றாலும் இன்டர்நேஷ்னல் பிளேயரை உருவாக்க முடியும். அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும். அது வந்து என்கரேஜ் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்களையும் ஊக்குவிச்சாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு ப்ரமோஷனோ ஒரு கேஷ் அவார்டோ இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்மளுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். சும்மா போயிட்டு வந்து நம்மளுக்கு இங்கே எதுவும் கிரெடிட் கிடைக்கலன்னு போது ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. என்னோடய வருத்தம் ஏஷியன் கேம்ஸ்லேருந்து என் கூட விளையாண்ட என் கோச்சாக வந்தவங்களாம் ஏஷியன் கேம்ஸில் போயிட்டு வந்தவங்களுக்குலாம் அவங்க ஸ்டேட்டில் வந்து கேஷ் அவார்டு கொடுத்துருந்தாங்க. இப்போது இது பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு குறையா சொல்லலை, ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன் நான். எனக்கு மட்டும் இல்லை, எனக்காக மட்டும் பேசலை, என்ன மாதிரி நிறைய கோச்சஸ் வந்து இந்த மாதிரி வந்து ஏக்கத்தை அவங்களால சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. என் மூலியமாக நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதுதான் என்னோட கருத்து. இதில் இதை வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்து ஒரு ஒரு கோரிக்கையாக ஏற்றுட்டு எங்களோட தாழ்மையான கருத்துக்களை வந்து நீங்கள் மனசில் கொண்டு எங்களை வந்து கோச்சஸை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்றது தான் எங்களோட விருப்பம். ஏன்னா நாங்கள் நிறைய இன்டர்நேஷ்னல் கோச்சஸ் இல்லைன்னா பிளேயர்ஸே கிடையாதுங்க. அது முதல் புரி புரிஞ்சுக்கோங்க. கோச்சஸ் தான் மெயின். கோச்சஸ் இல்லைன்னா பேரண்ட் இல்லாமல் பிள்ளைங்க வர முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் கோச்சஸ் இல்லாமல் பிளேயர்ஸ் உருவாக முடியாது. ஒரு பிளேயரை மேலே கொண்டு போகிறதும் கீழே கொண்டு வரதும் ஒரு கோச்சஸ் கிட்ட தான் இருக்குது. நிறைய பிளேயர்ஸை வந்து உருவாக்க முடியும். அதனால் ஊக்க ஊக்குவிக்கணும் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து சார்.
சார், இப்போ வந்து நிறைய ஸ்போர்ட்ஸுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து பிளேயர்ஸ்க்கு நிறைய ஊக்குவிச்சுட்டு தான் சார் இருக்காங்க. அவங்களுக்கு என்னென்ன தனிப்பட்ட முறையில் என்னென்ன தேவைகளோ அது எல்லாமே பூர்த்தி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் இவ்வளோ அச்சீவ்மெண்ட் வந்துட்டுருக்கு நம்ம தமிழ்நாட்டில். இப்போ எல்லாருமே இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து தமிழ்நாடு இப்போ இருந்துகிட்ருக்கு. பேரால பேரா நேஷ்னல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல வந்து நம்ம தமிழ்நாடு இருக்காங்க. அப்படிலாம் நினைக்கும் போது ஊக்குவிக்கிறதுனால தான் வந்து இந்த அளவுக்கு வர முடியுது, அச்சீவ் பண்ண முடியுது நம்மளால். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நல்லாவே ஊக்குவிச்சிட்டு இருக்காங்க, நல்லாவே பண்ணிகிட்டு இருக்காங்க. Thank you sir. Thank you. நான் இப்போ பார்த்துட்டிங்கன்னா அங்கே பங்களாதேஷில் வந்து பூகம்பம்லாம் வந்தது. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா ஹோட்டலே ஃபுல்லாக ஆடிருச்சு. அந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் போயிட்டு குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம பிள்ளைங்களுக்காக, டீமுக்காக, கண்ட்ரிக்காக விளையாடிட்டு இருக்கோம். எப் எப்படி ஒரு பிளேயர் வந்து ஒரு தமிழ்நாட்டிலேருந்து போனாக்கா வந்து எப்படி ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் வந்து கோச்சஸும். அதனால் வந்து அதை கருத்தில் கொண்டு கோச்சஸையும் என்கரேஜ் பண்ணணும். அவங்களுக்கும் வந்து உற்சாகம் அளிக்கும் வகையில் வந்து நிறைய அவங்களால கவர்மெண்ட் வந்து ஏதாவது பண்ணாக்கா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது
என்ன மாதிரியான சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படுது?
சார்.
என்ன மாதிரியான சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படுது?
சேவை தேவைப்படுது அப்படின்னு பார்க்க போடிய இப்போ வந்து நான் வந்து எக்ஸ்பர்ட் கோச்சாக இருக்கேன். எஸ்டிஏடியில் வந்து எக்ஸ்பர்ட் கோச்சாக இருக்கேன். அதை பர்மனெண்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னொரு விஷயம், கேஷ் அவார்டு எது ஏதாவது ஒரு ஊக்கத்தொகை எங்களுக்கு கொடுக்கும்போது எங்களால் முடிஞ்சது நாலு பிள்ளைங்களை வளர்த்து விட முடியும் இல்லையா? அது ஃப்ரீயாக என்னால் செய்ய முடியும். நாலு பிள்ளைங்களுக்கு இப்போ கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம், ஒரு நாற்பது ஐம்பது பிள்ளைங்களுக்கு கோச்சிங் கொடுத்துட்ருக்கேன். அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன். அதுக்கு எனக்கு முதல் இருந்தால் தானே நான் பண்ண முடியும் இல்லையா? அதுக்காக தான் கேட்குறது.
Thank you sir.